நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் கெமிஞ்சே எனும் வட்டாரத்தில் வள்ளுவர் கூடம் அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்டது. இவ்வட்டாரத்தில் அத்திறப்பு விழாவுடன் இணைந்தாற்போல் திருக்குறள் வகுப்பும் தொடங்கப்பட்டது. மலேசிய தமிழ்நெறி கழகம் மற்றும் கெமிஞ்சே சமூக மேம்பாட்டு இயக்கம் இணை ஏற்பாட்டுடன் இவ்வட்டாரத்தில் இயங்கும் ஏனைய இந்திய அமைப்புகளின் ஒத்துழைப்புடன் இத்திறப்பு விழா கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் திகதி கெமிஞ்சே ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன் அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவை சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் தமிழ் நெஞ்சர் பி குணாவுடன் கைகோர்த்து மலேசிய தமிழ்நெறி கழக தேசிய தலைவர் இரா திருமாவளன் நிறைவு செய்து வைத்தனர். முன்னதாக விழாவில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, திருக்குறள் மனித குலத்திற்கு அன்றாட வாழ்க்கை தத்துவத்தை போதிக்கிறது. உலக நாட்டு தலைவர்கள் விரும்பி படிக்கும் திருக்குறளை நம் மலேசிய நாட்டின் இரண்டாவது பிரதமர் மறைந்த துன் அப்துல் ரசாக் திருக்குறளை படித்த அனுபவத்தை இப்படி கூறினார். அதாவது எப்படி ஒரு கத்தியை தீட்டி கூர்மையாக்குகிறோமோ அதுபோல தனது சிந்தனை ஆற்றலை தீட்டி கூர்மையாக்கும் வல்லமை கொண்டது திருக்குறள் என அவர் ஏற்கனவே பேசியிருந்ததை மாநில டிஏபி துணைத் தலைவருமான குணா நினைவு கூர்ந்தார். இப்படி உலகின் ஒவ்வொரு தலைவர்களையும் அசர வைத்துள்ள நமது தமிழ் நூலான திருக்குறளை சிறுவயது முதல் பிள்ளைகளிடத்தில் அதன் வாசிப்பு பழக்கத்தை பெற்றோர்கள் தூண்டிவிட வேண்டும் என குணா கேட்டுக்கொண்டார். தமிழ் நெஞ்சரும் சமூக ஆர்வலருமான முனியாண்டி மற்றும் கம்போக் உலு ரந்தாவ் கிராம தலைவர் கலைச்செல்வன் முனியப்பன் ஆகிய இருவரின் அரும் பணியால் இவ்விழா ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்ற வேளையில் விழாவின் ஒருங்கிணைப்பு பணிகளை செல்வன் சங்கத்தமிழன் கவனித்துக் கொள்ள செல்வி அரவம்மை தமிழ் பாட நிறைமலி தேன்மொழி நிகழ்ச்சியை சிறப்புற வழிநடத்தி விழாவை களை கட்ட செய்தனர். இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்களாக முன்னாள் மலாக்கா மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் சாமிநாதன், அமனா கட்சி பொறுப்பாளர் அஸ்மி, தமிழ்நெஞ்சர் ஆசிரியர் கருப்பையா ஆகியோருடன் மலேசிய தமிழ் நெறி கழக பொறுப்பாளர்கள் இளம்பாரி, திருமாறன், எழில்வண்ணன், தமிழ்செல்வம், தேன்மொழி மற்றும் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவையொட்டி கெமிஞ்சே வட்டாரத்தில் தமிழ் தொண்டாற்றிய மூத்த குடிமக்களான தொன்னூற்று மூன்று வயதான கிருட்டினைக்குட்டி மற்றும் எண்பத்து இரண்டு வயதான முனியப்பன் ஆகிய இருவருடனான சந்திப்புடன் கலந்துரையாடலும் இடம்பெற்ற விழாவுக்கு முத்தாய்ப்பாக அமைந்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.